நவரச நாயகன் கார்த்திக் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு தெரியுமா? ஒட்டுமொத்த படக்குழுவுக்குமே அதிர்ச்சி தான். முத்துராமனோட மகனான கார்த்திக் ரசிகர்களால நவரச நாயகன் அப்படின்னு கொண்டாடப்படுறவரு. ரொம்பவே சிறந்த நடிகர் அப்படின்னு பேர் எடுத்த அவரு மொத்தமா ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சோலை குயில் படத்துல நடிச்சப்போ அதோட நாயகி ராகினிய கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவரு அதை தொடர்ந்து ராகினியோட தங்கச்சியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில அவரோட முதல் கல்யாணம் எப்படி பண்ணாரு அப்படிங்கறத பத்தின செய்தி இப்போ வெளியாயிருக்கு. பழம்பெரும் நடிகர் முத்துராமனோட பையன் கார்த்திக்க பாரதி ராஜா சினிமாவில அறிமுகம் செஞ்சு வச்சாரு. முதல் படத்திலேயே தன்னோட நடிப்பு, அழகு இதால எல்லாரையுமே ஈர்த்து அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை பெற்றாரு. அப்படி நடிச்ச அவரு மௌனராகம், பொன்னுமணி, அக்னி நட்சத்திரம், கிழக்கு வாசல், அமரன் அப்படின்னு ஏகப்பட்ட ஹிட் படங்கள்ல நடிச்சு ரஜினி, கமல் இவங்களுக்கே டஃப் கொடுத்தாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கார்த்திக்கு அதீத திறமை இருக்கு. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அசால்ட்டா செய்யக்கூடியவர் அவரு. எவ்வளவு பெரிய சீனா இருந்தாலும் சிங்கிள் டேக்லயே முடிச்சிடுவாரு. மௌனராகம் படத்துல அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரத்தை அவர் அளவுக்கு அழகா இன்னொருத்தரால செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதே மாதிரி ஏராளமான கேரக்டர்களை காலத்துக்கும் அழிக்க முடியாத மாதிரி தன்னோட நடிப்பால நிலை நிறுத்தினவர் தான் கார்த்திக். எவ்வளவுக்கு எவ்வளவு திறமைய வச்சு வளர்ந்தாரோ அதே அளவு சர்ச்சைகள், விமர்சனங்களையும் சந்திச்சவர் அவரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியான நேரத்துக்கு வராதது, கால் ஷீட்டுகள்ல குளறுபடி அப்படின்னு அவரோட செயல்கள் தொடர்ந்ததால சட்டுன்னு அவரோட மார்க்கெட் சரிஞ்சிருச்சு. அதுக்கிடையில சோலை குயில் படத்துல நடிச்சப்போ அதோட நாயகி ராகினியையும் கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு ராகினியோட தங்கச்சியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில ராகினிய அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட கதை பத்தி இப்போ தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது சோலை குயில் படம் கோத்தகிரியில நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்த கார்த்திக் அதோட தயாரிப்பாளர் தமிழ்மணி கிட்ட நான் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல தமிழும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு பாடல் காட்சி ஷூட்டிங் நடந்துச்சாம். அப்போதான் ராகினிய முதல் முறையா பார்த்திருக்காரு. பார்த்ததுமே காதல்ல விழுந்துட்டாரு கார்த்திக். கொரியோகிராஃபர் சுந்தரத்துக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஷூட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ராகினிக்காக தான் அவர் அந்த முடிவு எடுத்தாரு அப்படிங்கிற சந்தேகம் தயாரிப்பாளருக்கு வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்க திடீர்னு கோத்தகிரியில மழை வெளுக்க கொஞ்ச நாட்கள் ஷூட்டிங் பாதிக்கப்பட்டிருக்கு. உடனே அங்கிருந்த கிராமத்தார்கள் ஒரு கோயில சொல்லி அங்க பொங்கல் வச்சு படையல் நடத்தினா மழை நின்னுடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதுக்கான வேலைகளை காந்திமதி பார்த்திருக்காங்க. இதுக்கிடையில ஏற்கனவே தங்கியிருந்த லாட்ஜில இருந்து இன்னொரு இடத்துக்கு கார்த்திக்க ஷிஃப்ட் ஆக சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர். அதுக்கு கார்த்திக்கோ ராகினியும் என் கூடயே தங்கட்டுமே அப்படின்னு சொல்ல தயாரிப்பாளருக்கு சந்தேகம் வலுத்திருக்கு. அவங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து அந்த படையலுக்கு கார்த்திக்கும் ராகினியும் பட்டுப்புடவை வேஷ்டி சட்டையில வர காந்திமதிக்கும் சந்தேகம் வந்துருச்சாம். இருந்தாலும் அவங்க இத பெருசா கண்டுக்கல. படையல் பண்ணப்போ வைக்கப்பட்டிருந்த பூக்களை நாங்க தங்கி இருக்கிற இடத்துல பூஜை அறை ரொம்பவே பெருசு, அதனால அங்க கொண்டு போறேன் அப்படின்னு ராகினி எடுத்துட்டு போக கார்த்திக்கும் அமைதியா ஆமோதிச்சிருக்காரு. படையலை எல்லாம் முடிச்சுட்டு ராகினியோட போனவரு அங்க யாருக்குமே தெரியாம தாலி கட்டிட்டாராம். அடுத்த நாள் இன்னொரு பாடல் ஷூட்டிங்காக வரப்போ கார்த்திக் கட்டின தாலிய தன்னோட இடுப்புல கட்டி மறைச்சு வச்சிருந்தாங்களாம் ராகினி. பாடல் காட்சிய படமாக்குனப்போ கலா மாஸ்டர் கண்கள்ல தாலி பட அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே அவங்களுக்கு கல்யாணம் நடந்த விஷயமே தெரிய வந்திருக்கு.